தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கருப்பு சட்டை அணிந்து மாபெரும் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் நியாயம் கேட்டு நியாய விலைக் கடை பணியாளர் மீது பொய் வழக்கு மற்றும் நிரந்தர பணி நீக்கம் செய்து பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வரும் திருச்சி மாவட்ட கூட்டுறவுத்துறையை கண்டித்து கருப்பு சட்டை அணிந்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் மகாலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி, திண்டுக்கல், மதுரை மண்டலங்களின் சார்பாக ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருச்சி கூட்டுறவுத்துறை அமராவதி மொத்த கூட்டுறவு பண்டகசாலை நடைபெறும் முறைகேடுகளை ஐ ஏ எஸ் தலைமையில் குழு அமைத்து விசாரணை செய்து செயலாட்சியர், இணைப்பதிவாளர் மற்றும் பொது மேலாளர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், அமராவதி மொத்த கூட்டுறவு பண்டகசாலையில் பணிபுரியும் ஃபாத்திமா அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததையும், அவர் மகன் மீது பொய் கஞ்சா வழக்கை சிபிசிஐடிக்கு உத்தரவிட வேண்டும் என்று உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன், மாநில பொருளாளர் பூர்ணமைதி கண்டன உரை நிகழ்த்தினார். இதில் ஏராளமான நியாய விலைக் கடை பணியாளர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பணியாளர் சங்கம், அனைத்து சங்கங்கள் ஒற்றுமை, இணைப்பு சிறை. பணி அமர்த்து, பணி அமர்த்து, பணி அமர்த்து, பணி அமர்த்து. வெற்றி கிட்டு வரை, வெற்றி கிட்டு வரை. வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டு வரை, வெற்றி கிட்டு வரை, வெற்றி கிட்டு வரை.